திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் தென்னக ரயில்வே சார்பில் ரயில் விபத்து ஏற்பட்டால் எவ்வாறு பயணிகளை பாதுகாப்பாக மீட்பது என போலி ஒத்திகை விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த ஒத்திகை விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் போது ரயிலில் இரண்டாயிரம் பயணிகள் பயணிப்பதாகவும், அந்த ரயில் ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாகவும், இதன் காரணமாக ஐம்பது பேருக்கு படுகாயம் ஏற்பட்டு நூற்றி எண்ப எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வதாகவும், மேலும் பத்து பேர் உயிரிழந்ததாகவும் தத்ரூபமாக காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் போது திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் க. சிவசவுந்தரவள்ளி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரேயா குப்தா, ரயில்வே தெற்கு முதல்நிலை அலுவலர் கணேஷ், சென்னை கோட்ட கூடுதல் மேலாளர் பிரதாப் சிங் மற்றும் சென்னை மண்டல ரயில்வே பாதுகாப்பு படை, தீயணைப்புத் துறையினர், போலீசார் ஆகியோர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்ட செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் ப. Sivakumar.